அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இறைவன் வந்து பலவிதமான பிரம்மாண்டமான படைப்புகளை வந்து படைச்சிருக்கான். அது சின்னதாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, அதோட அந்த லைஃப் ப்ராசஸ் சொல்லக்கூடிய அந்த வாழ்வியல் மூலம் இருக்கே, எல்லாத்துக்கும் ஒன்றா தான் இருக்கும். ஒரு ஆண் இருக்கும், ஒரு பெண் இருக்கும், அதுக்கான தனித்தனியான ஜோடிகள் இருக்கும். அதே விதமான உருவத்தில் அதுக்கான அந்த இனப்பெருக்கமும் அதுக்கான தனித்துவமான ஒரு விதமாக இருந்தாலும் சரி, ஆனால் அதுக்கான அந்த ப்ராசஸ் இருக்கே, அது வந்து மனிதர்கள் சரி, மனிதர்களுக்கு வந்து பேச முடியும், நம்ம வந்து பேசி பழகி பழகி பெருகிடலாம். ஆனால் விலங்குகளை பொறுத்த வரைக்கும், பறவைகளை பொறுத்த வரைக்கும் அதுக்கான அந்த மொழிகள் கிடையாது. அதுக்கான ஏற்படுத்தக்கூடிய அந்த சமிக்கைகள், அதுக்கான தனியான அதுக்கு அதுக்கும் அதுக்கும் தனக்கும் தனக்கும் அந்த ஒரு வெட்டுக்கிளிக்கும் இன்னொரு வெட்டுக்கிளிக்கும் உள்ள தொடர்பு வந்து அது ஒரு விதமான வேவை ஏற்படுத்தும். அலர்வு அழிவதி அந்த அலைகளை ஏற்படுத்தி தான் தொடர்பு கொள்ளும். ஒரு பறவைகளும் இன்னொரு பறவை அந்த மாதிரி தான் தொடர்பு கொள்ளும். ஒரு பறவை இன்னொரு பறவையை வந்து கவரணும்னு நினைக்கணும்னா ஒவ்வொரு பறவைக்கும் ஒவ்வொரு விதமான இது இருக்கும். எல்லா பறவையும் ஒரே மாதிரி இருக்காது. உதாரணத்துக்கு எடுத்து போனால் புறாவை நம்ம பார்த்துருப்போம். வீடுகளில் வந்து அதிகமாக புறாக்கள் இருக்கும் எல்லா வீடுகள்லையும். அந்த புறாக்கு வந்து இன்னொரு புறா வந்து கவர்ந்து இழுக்கணும்னா அது ஒரு விதமான நடனம் ஆடும். மேடைகள்லையோ திண்டுலையோ நின்று ஒரு மாதிரி நடனம் ஆடும்போது அதோட கழுத்து வந்து பெருசாகும். ஆண் புறாவோட கழுத்து பெருசாகி தன்னுடைய பெண் புறாவை வந்து கவர்ந்து வந்து இழுக்க வந்து நடனம் ஆடிக்கிட்டு சுற்றி சுற்றி ஆடிக்கிட்டே இருக்கும். வந்து நீங்கள் அதிகமாக பார்த்துருப்பீங்க அந்த மேடைகள் இருக்கும்போது கழுத்து வந்து பெருசாகும். இதே மாதிரி ஒவ்வொரு பறவைகளுக்கும் ஒவ்வொரு விதம். இதுலேயும் ஒரு பறவை இருக்குது. ஒரு தனித்துவமான வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு பறவை என்ன பண்ணும்னா அதோட இடத்த வந்து சுத்தப்படுத்தி வச்சிரும். ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணிடும் அந்த இடத்த. ஒரு விதமான எந்த விதமான குப்பையும் அதில் போடாத அளவுக்கு குப்பை, பூ, இந்த பூக்கள், இந்த பழம் எது இருந்தாலும் தன் வாயில கொத்தி எடுத்துட்டு போய் வேற ஒரு இடத்துல போட்டு அதோட இடத்த வந்து நம்ம வீட்டை நம்ம எப்படி பெருக்கி க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சிருப்போம், அது மாதிரி அதை தொடச்சி அதை அழகா வச்சுப்போம். அது இப்போதான் அதோட பெண் பறவை வந்து அதை பார்த்து அது கீழே இறங்கி வரும். அந்த இடத்த சுத்தமான இடத்த பார்த்தா தான் அது கீழே இறங்கி வரும். வந்த உடனே அது என்ன பண்ணும்னா அது ஒரு விதமான நடனம் ஆடும். தன் ரக இறக்க இறக்குகளை தூக்கி கொண்டு கழுத்தை பெருசாக்கி கொண்டு ஒரு விதமான நடனம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அந்த ஒரு பறவை மட்டும் இல்லை, இந்த உலகத்துல இருக்க எல்லா பறவையும் தன் இனத்தை கவர்றதுக்கு அது பல விதமான நடனங்கள் வந்து ஆடி அதை உயர்த்த கருது. இதுக்கு சொல்லனா அதுக்கு அந்த சுத்தம் பண்ணக்கூடிய கையெல்லாம் கிடையாது. அது சின்ன ஒரு அழகு, அந்த அழகு எடுத்துட்டு போய் தான் ஒரு குப்பை கீழே விழுந்தாலும் அந்த குப்பையை எடுத்துட்டு போய் உடனே தூக்கி வெளியே போட்டுரும். ஒரு பழம் கீழே விழுந்தாலும் அதை எடுத்துட்டு போய் அந்த இடத்துல இருந்து அதோட இடம் சின்ன இடம் வட்டமா இருந்தாலும் அது அவ்வளோ சுத்தமா வச்சுக்கிறது, நீட்டா கிளீனா வச்சு தன் பெண் புறாவை வந்து கவர வைக்கிது. அதுக்கு வந்ததுக்கப்புறம் அது நடனமாடி அது கவர்ந்து அது இனப்பெருக்கத்தில் ஈடுபடுது. இந்த பறவைக்கு இந்த அறிவை கொடுத்தது யாரு?
அது தானா ஒன்றும் பரிணாம வளர்ச்சியில அறிவடைஞ்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ண கிடையாது. அந்த பறவை மட்டும்தான் அந்த மாதிரி பண்ணுது. இந்த பறவை இனங்களிலேயே இந்த பறவை வந்து இந்த இடத்த க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுக்கும், கூடு கட்டாது. மரத்தோட வேர்கள் இருக்குல்ல, அந்த வேரோட இடத்துல ஒரு பெரிய பகுதியை வந்து அழகா அதோட வீடு மாதிரி ஆக்கிக்கும். இந்த அறிவை கொடுத்தது யாரு? தானா ஒன்றும் அது வரலையே, படைக்கும் போது இறைவன் அது கொடுத்து படைச்சிருக்கானே. இது மட்டும் இல்லை, ஒரு புறா இன்னும் இன்னொரு புறாவை கவர்றதுக்காக தன்னுடைய கழுத்தை வந்து பெருசாக்கும், பெருசாக்கி டான்ஸ் ஆடும் ஒரு விதமாக. அப்புறம் அந்த பெண் புறா வந்து பக்கத்துல உட்காந்து இன்னும் சுற்றி சுற்றி ஒரு டான்ஸ் ஆடும். நான் வந்து நேர்லையும் பார்த்துருக்கேன் கண்ணில். நீங்க நேரில் பார்க்கலாம் சரி, யூடியூப்ல போட்டாலும் கிடைக்கும். அது நேரில் பார்க்க அவ்வளோ அழகா இருக்கும். சவுண்டு சவுண்ட் எழுப்பிக்கிட்டே டான்ஸ் ஆடும், ஒரு விதமான சவுண்டு வந்து எழுப்பும், எழுப்பிக்கிட்டே டான்ஸ் ஆடும். அதுக்கு அந்த அறிவை கொடுத்தது அந்த பெண்ணை வந்து கவர்றதுக்கு, இனப்பெருக்கம் செய்யறதுக்கு, அதுக்கான ஒரு நடனமான கல்வி முறை இருக்குல்ல, அதுக்கு அதை கொடுத்தது யாரு? இறைவன் வந்து இன்னும் பல விதமான உயிர்களை வந்து கண்ணில் படைச்சிருக்காங்க. கடலுக்கு கீழே எத்தனை விதமான உயிர்கள் இருக்கு தெரியுமா? அதுக்கும் தன்னுடைய இனத்தை கவர்றதுக்கு ஒரு விதமான கல்லை எடுத்து வந்து அது ஒரு வீடு மாதிரி கட்டும். அழகா அந்த கூடு கட்டி அந்த இடத்த சுத்தம் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் அதோட இனத்துக்காக வந்து அது தயாரிப்பு செய்யும். ஆக இறைவன் இதை மட்டும் இல்லை, இன்னும் உலகத்துல பாத்தீங்கன்னா இதுல சின்ன பறவை நம்ம கண்ணு சின்ன சின்ன பூச்சியும் அதே விதமான அந்த ப்ராசஸ், லைஃப் ப்ராசஸ் வந்து அதே விதமானதா இருக்கும். தன் இனத்தை கவர்றதுக்கு தனக்கு தனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த வந்து தன் இனத்தை வந்து எப்படி கவருமோ அதை விதமான கவருது. அந்த சின்ன ஒரு பூச்சியா இருந்தாலும் சரி, வெட்டுக்கிளியா இருந்தாலும் சரி, சின்ன தேனீக்களா இருந்தாலும் சரி, சின்ன எறும்பா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் அந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஆண்ல இருந்து பெண்ல இருந்து பெரிய பிரம்மாண்டமான மிருகங்கள்ல இருந்து தொடர்ந்து கீழே போய் முடியக்கூடிய சின்ன அந்த பூச்சியா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரிதான் இருக்கும். அந்த இனப்பெருக்கத்துக்காக இந்த இனத்தை கவர்றதுக்கு வந்து உண்டான வழிகளை வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா வந்து பண்ணிக்கொண்டே இருக்கும் அது முடிகிற வரைக்கும். ஆக இந்த இறை இந்த அறிவை வந்து இறைவன் எப்படி கொடுத்தான்? இறைவன் சொல்லி காட்டுறான், நான் தான் எல்லாத்துக்கும் அறிவு கற்றுக் கொடுத்தேன்னு சொல்லி இறைவன் தன்னுடைய திருமறை திருக்கான்ல வந்து சொல்லி காட்டுறான். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா இப்ப இதுல இது ஒரு பகுதி, இன்னொரு பகுதி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த உலகம் இருக்கு, சூரியன் இருக்கு. இதுக்கு முன்னாடி என்னன்னு சொன்னாங்க, பூமி தான் நடுமையத்துல இருக்கு, மீதி எல்லா கோள்களும் பூமியை சுத்தி தான் வர சொல்லக்கூடிய ஜியோசென்ட்ரிக் தத்துவ கொள்கை வந்து பதினெட்டு எட்டாம் நூற்றாண்டுலேயே ஆரம்பிச்சிட்டாங்க, நியூட்டன் சொல்லி ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் கெப்லர் வந்து ஹீலோசென்ட்ரிக் சொல்லக்கூடிய சூரியன் மையத்துல இருக்கு, மீதியுள்ள கோள்கள் வந்து சுத்தி வரக்கூடிய கொள்கையை வந்து அதுக்கப்புறம் அவர் தான் ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சாலும் பாத்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு வந்து மாசங்கள் போக போக நம்மளோட இது வந்து மாறிக்கொண்டு வரும். ஒன்று வெயில் காலம் வரணும், பனிக்காலம் வரணும். சூரியன் நடுவுல இருக்கும்போது நீ ஒரே கோட்டில் சுத்தி வந்தா இந்த மாதிரி மாற்றங்கள் வந்து ஏற்படாது. ஆக பூமி வந்து ஒரே விதமா சுத்தி வரல, ஒரு விதமான ஓவல் ஷேப் சொல்லக்கூடிய அந்த முட்டை வடிவத்துல சுத்தி வருது. நம்ம சூரியனை கிட்ட அந்த பூமி எப்போ போகுதோ அப்பதான் நம்மளுக்கு வெயில் காலம் ஆரம்பிக்குமே, கடுமையான வெயில் வரும். நம்ம சூரியனை விட்டு இந்த பூமி கொஞ்சம் விலகி போகும்போது தான் நம்மளுடைய சீசன் மாறும். பனிக்காலம், வசந்த காலம் சொல்லக்கூடிய காலங்கள் வந்து மாறிக்கொண்டே போகும். ஆக இப்படி எல்லாத்தையும் இறைவன் வந்து ஒரு விதமான நேர்கோட்டில் வந்து படைச்சு வச்சிருக்கான் இறைவன். இது மட்டும் இல்லாம கிராவிடேஷனல் ஃபோர்ஸை வந்து ஃபர்ஸ்ட் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்ன்னு சொல்லி தத்துவத்தை வந்து கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இருக்கு, அந்த கிராவிடேஷன் இருக்குன்னு சொல்லி நியூட்டன் தான் கண்டு நியூட்டன் தான் ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சாரு. ஒரு ஆப்பிள் கீழே விழுந்த உடனே அவர் சொல்லலை, அவர் பல விதமான புத்தகங்களை வந்து எழுத ஆரம்பிக்கிறார். எழுதி ஒவ்வொரு பொருளுக்கான நிறைகள், அந்த பொருளுக்கான வெயிட் இருக்குல்ல, அந்த வெயிட்டை வச்சு கணக்கீடு பண்ணி புவியீர்ப்பு விசையை வந்து கண்டுபிடிச்சாரு. புவியீர்ப்பு விசைன்னு ஒன்று உலகத்துல இருக்குன்னு, அது எப்படி ஆக்ட் ஆகுதுன்னு அவரால் கண்டுபிடிக்க முடியல. அது எப்படி வந்துச்சுன்னு சொல்லி அவரால் கண்டுபிடிக்க, புவியீர்ப்பு விசை இருக்கு, அது எப்படி வந்துச்சு? இப்போ பூமி இருக்கு, பூமிக்கு மேல நிலா சுத்தி கொண்டே இருக்கு. அந்த நிலா வந்து புவியீர்ப்பு விசையால பூமியை நோக்கி இழுக்காம அது அதே இடத்துல நிக்குது. அவரால் அதை கண்டுபிடிக்க முடியல. ஒரு ஆப்பிள் மேல இருந்து பிடுங்கி விட்டா கீழே விழுந்துருது, அதை பார்த்தோன்னா கண்டுபிடிச்சு. இந்த மாதிரி பல விதமான பிரம்மாண்டமான பொருளை பார்த்து அவரால் கண்டுபிடிச்சு அவருக்கான வந்து பதில் சொல்ல முடியல. ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு விதமான புவியீர்ப்பு விசையில அமைஞ்சு கொண்டு இருக்குன்னு சொல்லி பதிலை போட்டு, புவியீர்ப்பு விசை இருக்கு, அது எப்படி நடக்குது, யார் அதை உருவாக்குனார் சொல்லி அவரால் வந்து கண்டுபிடிக்க முடியல. அவர் கடைசியா ஒரு இதுல போய் முடிச்சிட்டாரு. அது வந்து இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விஷயம்னு சொல்லி முடிச்சிட்டாரு அவரோட. அதுக்கப்புறம் விஞ்ஞானத்துல ஆய்வு செஞ்சு வரும்போது ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்லி ஒரு விஞ்ஞானி வராரு. வந்து அந்த புவியீர்ப்பு விசையை வந்து கண்டுபிடிக்கிறார். அதுல வந்து ரிலேட்டிவிட்டி தியரி இருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த தியரியில் என்ன சொல்றாருன்னா, புவியீர்ப்பு விசை வந்து ஒரு வேவ் மாதிரி வேவ் மாதிரி செயல்படுது, அலைகள் மாதிரி செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒரு பெரிய பெட்ஷீட் இருக்கு. ஒரு பெரிய பெட்ஷீட்டை எடுத்துட்டு அந்த பெட்ஷீட்டுக்கு நடுவில் ஒரு பெரிய பலாப்பழத்தையோ போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நாலு பக்கம் பிடிச்சிக்கிட்டு அந்த பலாப்பழத்தோட வெயிட்ல பெட்ஷீட் என்ன பண்ணும், கீழே அமுங்கி போயிருமா? அமுங்கி ஒரு இடத்துக்கு உள்ள போயிரும். உள்ள போனா இங்க சின்ன ஒரு எலுமிச்சம்பழத்தை மேல இருந்து உருட்டி விடுங்க. உருட்டி விட்டா அது எதை நோக்கி போகும்? அந்த பலாப்பழத்தை நோக்கி போகும். நேரா விட்டா போயிடும். இதே வேற ஒரு பக்கமா சுத்தி விடுங்க. சுத்தி விட்டா அப்படியே போய் சுத்திட்டு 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 வந்து கடைசியா எது கிட்ட போய் சேரும், அந்த பலாப்பழத்துக்கிட்ட போய் சேரும். இந்த மாதிரியான ஒரு ஃபோர்ஸ் தான் இந்த உலகத்துல வந்து இருக்குது. ஒரு போர்வை போர்வை மேல மிகப்பெரிய வெயிட்டான சூ சூரியன் இருக்கு. அந்த சூரியன் என்ன பண்ணுதுன்னா, கண்ணுக்கு தெரியாத அலைகள் வந்து இருக்கிறதுனால பூமி வந்து சுத்தி கொண்டு வந்து கொண்டு இருக்குதுன்னு சொல்லி அவர் வந்து சொல்லி காட்டாரு. இது வந்து இறைவன் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே இறை தூதர், எழுத படிக்க தெரியாத இறை தூதர் வந்து தன்னுடைய திருமறை திருக்குறான்ல வந்து இறைவன் வந்து சொல்லி காட்டிட்டான். இறை தூதர் மூலமா இறைவன் வந்து அந்த உலகத்தோட அழிவை பத்தி சொல்லி காட்டும் போது ஒரு விஷயத்துல ஒரு ஐம்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல இறைவன் சொல்லி காட்டுறான். ஒன்பதாவது வசனத்துல, அது நிகழும் நாளில் வானம் கடுமையாக நடுங்கும் சொல்லி சொல்லி காட்டுறான். அந்த அத்தியாயத்தை சொல்லி காட்டும் போது சொல்லி காட்டுவான். அது நிகழும் நாளில் வானம் வந்து கடுமையாக நடுங்கும். நடுங்கும்னா அதிர்வலை ஏற்படும். அது கீழே என்ன சொல்லி காட்டுறான், மலைகள் பறந்து கொண்டிருக்கும், மலைகள்லாம் பஞ்சு போல பறந்துன்னு சொல்லி சொல்லி காட்டுறான். ஆக கண்ணுக்கு தெரியாத ஒரு அதிவர் அதிர்வலை வந்து இருக்கு. அது எப்படி ஆக்ட் ஆகுதுன்னா, உதாரணத்துக்கு ஒரு கல்லை தூக்கி போய் நம்ம தண்ணியில போடுறோம். தண்ணியில போட்ட உடனே வரக்கூடிய முதல் அலை வந்து வேகமா இருக்கும். அது போக போக அந்த அலை வந்து அலையோட வீரியம் வந்து கம்மியாயிரும். ஆக ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு இடத்துல இருந்து சுத்தி கொண்டு இருக்கு. அதால ஏற்படுத்தக்கூடிய அந்த அலைகள் இருக்கே, அந்த அலைகள் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது. கண்ணுக்கு தெரியாதனால அது அலைகள் வந்து ஸ்லோவா போயிட்டு இருக்கு. மறுமை நாள் என்ன பண்ணும்னா, ஒவ்வொரு எல்லா கிரகங்களும் இறைவன் வந்து ஒன்னாக்குவான். ஒன்னாக்கும் போது அதோட ஏற்படக்கூடிய அந்த அலைகள் இருக்குல்ல, முதல் கல் போட்டோன்னு இவ்வளவு வேகமா ஒரு அலை வருதோ அந்த மாதிரியான அலைகள் வந்து பூமியை தாக்கும் போது மேகங்கள் மட்டும் இல்ல மலைகளும் சரி என்ன ஆகும், சுக்குநூறா உடஞ்சு போகும்னு சொல்லி அந்த கிராவிடேஷனல் வேவ்ஸ் சொல்லக்கூடிய அந்த இது வந்து இறைவன் வந்து இறை தூதரை வச்சு ஆயிரத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லி காட்டிட்டான். அந்த கிராவிடேஷனல் வேவ்ஸை எக்ஸ்பெரிமெண்ட் மூலியமா எப்ப கண்டுபிடிச்சாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆண்டுல தான் கண்டுபிடிச்சாங்க. எக்ஸ்பெரிமெண்ட் வேவ்ல வச்சு, பொருளை வச்சு அந்த கிராவிடேஷனல் வேவ்ஸ், கிராவி புவியீர்ப்பு புவியீர்ப்பு அலைகள் சொல்லக்கூடிய அந்த அலைகளை ஆக மறுமை நாள்ல வானம்ல வெடிச்சு செதறும் சொல்லி இறைவன் சொல்லி காட்டுவான். எப்படி வெடிச்சு செதறும்னா அந்த எல்லா கிரகங்களும் கிட்ட வரும்போது அதோட அந்த அதோட கிராவிடேஷனல் வேவ்ஸ் இருக்கே, அது கிட்ட வர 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 அதோட அதிர்வலை வந்து ரொம்ப வீரியமா இருக்கும், அதிகமாகும். அதிகமாகும் போது அதை தாங்க முடியாம மீதி இருக்க பக்கத்துல இருக்க கிரகங்கள் எல்லாமே வெடிச்சு செதறும். உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒரு குண்டு போடுறாங்க, ஒரு இடத்துல ஒரு பாமோ ஒரு குண்டோ போடும்போது முதல்ல அந்த குண்டு விழுந்த உடனே அதுல இருந்து கிளம்பக்கூடியது வந்து வெப்பம் இல்லை, முதல்ல வந்து அதோட அதி அதிர்வலை தான் கிளம்பும். அதோட ஃபோர்ஸ்ல விழுந்த உடனே அதுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த அதிர்வலை தான் ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் போய் அடிக்கும். அதுக்கப்புறம் தான் அதுல இருந்து நெருப்பு கிளம்பி மீதி எல்லாத்தையும் தாக்குமே தவிர, இதே தான் எல்லா கிரகங்களையும் ஏற்படுது. எல்லா கிரகங்களும் ஒரு விதமான குறிப்பிட்ட ஒரு நேர்கோட்டுல இறைவனும் படைச்சிருக்கான். அது அதோட இதுல வந்து இயங்கிக் கொண்டு இருக்கு. கண்டிப்பா மறுமை நாளப்ப ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நெருங்கும் போது அது மூலமா ஏற்படக்கூடிய அந்த அதிவலைகள் தாங்க முடியாம பாறைகள் எல்லாம் பஞ்சு போல பறந்து போகும். பூமியோட மேகங்கள்லாம் நிலநடுக்க பஞ்சு பஞ்சா மாறும் தான், நடுங்குன்னு சொல்லுவாங்க, நடுங்கி ஆடும் மேகங்கள் எல்லாமே. இது மட்டும் இல்லாம இன்னும் பல விதமான இதை வந்து இறைவன் சொல்லி காட்டியிருக்கான் திருமறை திருக்குறள. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆயிரத்தி நாலு வருஷத்துக்கு முடியாத எழுத படிக்க தெரியாத இறை தூதரால் இதை எப்படி சொல்லியிருக்க முடியும்? ஆக அவர் ஒரு இறைவனால் அருளப்பட்ட இறை தூதராக இருக்க முடியும். இவ்வளவு பெரிய படைப்பையும் படைச்சிட்டு எல்லா படைப்பையும் படைச்சிட்டு எல்லா படைப்புக்கும் இந்த அறிவை கொடுத்தது யாரு? எல்லா படைப்பும் தன்னுடைய இனத்துக்காக ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு ஏதோ ஒரு விதி விதி விஷயத்துல வந்து தன்னை தனித்துவப்படுத்தி காட்டுது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்துல வந்து தனித்துவம் பண்ணி காட்டி தன் நடனத்தாலேயோ தன்னுடைய ஈர்ப்பாலேயோ சக பாலினத்தை வந்து எப்படி கவருது, இதுக்கான அறிவை வந்து யார் கொடுத்தா? தானா ஒன்றும் பெற்றுட்டு வரல. ஏன்னா பரிணாமத்தை பெற்றுட்டு வந்து அதுவும் வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்குமே, அதுவும் அதுவும் பல விதமான மாற்றங்கள் ஏற்படுத்திருக்குமே. எல்லாமே அதாவது புறா ஆரம்பத்தில் எப்படி அந்த கழுத்தை கொண்டு ஆடி டான்ஸ் ஆடுதோ அதே மாதிரிதான் இன்னமும் ஆடும். இதுக்கப்புறம் எத்தனை வருஷம் போனாலும் அது கழுத்தை அப்படி பெருசாக்கி கொண்டு ஒரு விதமான நடனத்தோட சவுண்டை ஏற்படுத்தும். அந்த சவுண்டோட தான் இன்னும் ஆடிக்கொண்டு இருக்கு. அது இப்படிதான் இருக்கும். இதுக்கப்புறமும் அது அப்படிதான் இருக்கும். அந்த பரிணாம வளர்ச்சியெல்லாம் அடையவே அடையாது. இதெல்லாம் பொய். இறைவன் அதுக்கு வந்து அறிவை கற்றுக் கொடுத்தான். அதான் இறைவன் தன்னுடைய திருமுறை திருக்குறளால் சொல்லி காட்டுறான். இதெல்லாம் படைச்சது யாரு? ஒரே இறைவனா தான் இருக்க முடியும். பல இறைவனாக இருந்தா எல்லாமே என்ன பண்ணும்? சீர்குலமாய் போயிருக்கும். சூரியன், சந்திரன், நட்சத்திரன் மட்டும் இல்ல, இந்த பறவைகளோட விஷயத்திலயும் என்ன பண்ணியிருக்கும்? பல விதமான குழப்பங்கள் ஏற்பட்டு அதுவா அதுவா குழப்பத்துல போயிருக்கும்னு சொல்லி இறைவனும் தன் திருமுறை திருக்குறளும் சொல்லி காட்டுறான். ஆக படைச்ச இறைவன் கண்டிப்பா ஒருவனா தான் இருக்க முடியும்னு சொல்லி திருமறை திருக்குறள் இறைவன் சொல்றான். குல்ஹு அல்லாஹ் அஹத், இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு இணை துணை யாருமே இல்லை, அவன் யாராலும் பெறவும் இல்லை, அவன் யாராலையும் பெறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக யாருமே இல்லைன்னு சொல்லி இறைவன் தன் திருமறை திருக்குறள் சொல்லி காட்டுறான். நீங்க எந்த விஷயத்துல நீங்க ஆய்வு பண்ணி எடுத்து பார்த்தாலும் அறிவியல் ரீதியாகவும் சரி அத்தாட்சி ரீதியாகவும் சரி நீ எடுத்து பார்த்தாலும் கொண்டு போய் நிக்கிற இடம் வந்து இறைவன் ஒருவனா தான் இருக்க முடியும். பல பேரா இருந்திருந்தா எல்லாமே பல விதமான சீர்குலத்துக்குள்ளாகி சரியான ப்ராசஸ்ல இல்லாம டிஸ்ட்ராய்ட் ஆயிருக்கும். எல்லாத்துக்கும் அந்த சரியான ப்ராசஸ் இருக்குல்ல, ஒரு படி அது படி போய்கொண்டே இருக்கு. உலகமும் சரி, உலகத்துல இருக்க அந்த நிலாவும் சரி, உள்ள கடல்களும் சரி, மலைகளும் சரி, மேகங்களும் சரி, எல்லாத்துக்கான ப்ராசஸ் எப்படி படைக்கப்பட்டுச்சோ அப்படிதான் முடிகிற வரைக்கும் அது போய்கிட்டு இருக்கும், அது அழிக்கப்படும் வரை. அதுதான் இறைவன் தன்னுடைய திருமறை திருக்குர்ஆன் சொல்லி காட்டுறான். ஆக இந்த குரான் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு இலவசமாக வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த அன்பு திருக்குறள் திருமறை திருக்குறானை வந்து உங்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படும். வாய்ப்பளித்தவன் நன்றி கூறியவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.